தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்று ஒரு குட்டி கதையில் உங்களோடு பயணிக்கிறதுல மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். வாங்க, ஒரு குட்டி கதை. குட்டி கதை அல்ல, அது ஒரு குறிக்கோள் கதை. வாழ்க்கையில் நாமெல்லாம் எப்படி இருந்து கொண்டிருக்கோம் என்பதை உணர்த்துவதற்காக உள்ள சொல்லப்படுற கதை. கதை கேட்கலாம் வாங்க. கதை ஓட்டம் அப்படின்னா, இந்த கதை வந்து உணவகம், ஹோட்டலில் இந்த கதை நடக்குது. ஹோட்டலுக்கு ஒருத்தர் சாப்பிட வர்றாங்க. அப்படி வரும்பொழுது அங்கே பரிமாறுபவர் அவரை மேலும் கீழும் பார்த்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணும்போது எதுவுமே கொடுக்கல. ஏளனமாக பார்க்குறாங்க. அதனால் எதுக்கு நம்மளை ஏளனமாக இப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது அவருடைய உடை, அழுக்கு சட்டை, அழுக்கு வேட்டி, அழுக்கு துண்டு. சரி, மேலாளரை போய் சந்தித்து அதற்கான காரணம் என்ன கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த மனிதர் போகிறாரு. இது போன்ற உங்கள் உணவகத்தில் பணியாற்ற ஒரு நபர் வந்து எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு யோசிச்சுட்டு மேலும் கீழும் பார்க்குறாரு, அதற்கான காரணம் என்னன்னு சொன்னோடனே அவரும் அதே மாதிரி தான் செய்கிறாரு. நீலாம் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு அருகதை கிடையாது, நீ வேற எங்கேயாவது போய் சாப்பிடு, உன்கிட்டலாம் காசே இருக்காது, அவரை பார்த்து இந்த காசுமே இருக்காது அப்படின்ட்டு அவரும் வந்து ஏளனமாக அனுப்புகிறாரு. அப்படிப்பட்ட யாரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. இவர்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் அனைவரும் சோற்றில் கால் வைக்க முடியும். இதை வைத்தே உங்களுக்கு யாரென்று தெரியும். இந்தியாவின் முதுகெலும்பாக இருக்கின்ற விவசாயம், விவசாயத்தை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விவசாயி தான் அந்த உணவகத்திற்கு உணவு அருந்த போயிருக்காங்க. அப்ப விவசாயியின் அந்த கோலம், அந்த அழுக்கு சட்டை, அழுக்கு வேட்டி, அந்த உடை அலங்காரம், அந்த உடை ஒப்பனை அவரை பார்த்து ஏளனம் செய்யும் அளவுக்கு இருந்திருக்கு. ஆனால் அவர்களுடைய உழைப்பு அங்கே கண்ணை மறைச்சிருச்சு. இப்படிதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது. அதுபோல் அவர் ஏளனம் செஞ்சதுக்கு அப்புறம் அவர் கைய கையில் வச்சிருக்கிற பையில பண அமௌண்ட்டு நிறைய அள்ளி வச்சிருக்காரு. அதை அள்ளி தூக்கி வீசியிருக்காரு. இதான்டா, இதை தான்டா நீங்கள் எதிர்பார்த்தீங்க, இது என்கிட்ட இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்களா, இது என்கிட்ட நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி வீசினார். அவர்கள் உழைக்கலை அப்படின்னா இன்னைக்கு நம்ம சாப்பிட முடியாது. எவ்வளவோ காலகட்டங்களில் எவ்வளோ விஷயங்கள் ஆடம்பரங்கள் மாறுது. ஆனால் ஆரோக்கியம் என்பது மாறி இருக்கா? உணவு மாறினாலும் உண்ணுதல் அப்படிங்கிறது மாறி இருக்கா? கிடையவே கிடையாது. ஆனால் நாம் இந்த உலகத்துல யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவர்களுக்கு நாம் கொடுக்கறதே கிடையாது. அவர்களை ஒரு ஓரமாக நம்ம ஒதுக்கி வைத்திருக்கோம். அதுதான் நாம் அனைவரும் செய்கின்ற சி மிகப்பெரிய ஒரு தவறு. சற்று சிந்திச்சு பாருங்க. விவசாயம், குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கு வந்தால் அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுறாங்க. Farmer, my father is a farmer அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளவு யோசிப்பாங்க. இன்ஜினியர், டாக்டர், என்னது அது மாதிரி ஃபாரின்ல இருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமா சொல்லும் பொழுது விவசாயம் பண்ணுகின்ற அந்த தொழிலை மட்டும் சொல்லுவதற்கு நா கூசுகிறது. கிடையவே கிடையாது. நாவில் அறுசுவை உணவுகளை நாம் சுவைச்சு ரசித்து சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா அவர்களுடைய உழைப்பு இந்த கால் இந்த பூமியில படலை அப்படின்னா, அவர்கள் நெற்றி வேர்வை நிலத்தில் விழவில்லை என்றால் நாமெல்லாம் கஷ்டம்தான். அப்படிப்பட்ட உலகத்துல நாம் இருந்துகிட்டு இருக்கிறதுனால நாம் எப்போதுமே வந்து என்ன அப்படின்னா யாரையும் பார்த்து ஏளனம் பண்ணிவிடக்கூடாது. அந்த ஏளனம் செய்யும் அளவுக்கு நம்முடைய செயல்பாடு இருக்கக்கூடாது. யாரை பார்த்து வெளி தோற்றத்தை பார்த்து உருவு கண்டு எல்லாமே வேண்டும். உருவத்தை பார்த்து யாரையும் பார்த்துனது எடை போட்டு விடக்கூடாது. பலாப்பழம் தான் இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். பலாவின் சுவை எவ்வளவு இனிமையானது. ஆனால் பலாவின் பலாப்பழத்தின் மேலே முள் முட்கள் தான் இருக்கும். முள் இருக்கே, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நம்ம ஓரம் கட்டி வைத்திருந்தால் ப முக்கனியானவரும் பலாவின் சுவை நாம் அறிந்திருக்க முடியாது. அது போன்றுதான் இவ்வுலகத்தில் எல்லோருமே இருக்கின்றார்கள். நமக்கு எங்கே என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரும்பு தூளையும் மரத்தூளையும் கலந்து வைக்கும் பொழுது காந்தம் தனக்கு தேவையான இரும்பு தூளை எடுத்துக்கொள்கிறது. மண்ணையும் ஜீனியையும் கலந்து வைக்கும்போது இரு எறும்பு ஜீனியை க எடுத்துக்கொள்ளுது. அது போன்றுதான் ஒவ்வொன்று ஒவ்வொருவரும் சற்று சிந்தியுங்கள். நன்றி. அடுத்த கதையில பார்க்கலாம்.